கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதிகளுக்கு வாசலை திறவுங்கள் என்று சொன்னவர் சத்தியத்தின் மேல தனி கவனம் வைத்திருக்கிறார். ஆனால் அப்படினாலே தான் இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தில் சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள அந்த குடும்ப காரியம் வர்றதுனால அதை தாண்டி கடந்து போக முடியல. அந்த வார்த்தைகள் உள்ளே வந்து விடுகிறது. பிரியமானவர்களே, நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுது போல உதறிவிட்டு வெளியே போனான் என்றார். நல்ல கவனிங்க, அவன் எப்பொழுது போல, அதாவது இந்த வேசியோடு இந்த பெண்ணோடு உறவு வைத்திருந்த போது அவன் எவ்வளவு பராக்கிரமசாலியா இருந்தாலும், ஒரு பெண்ணுக்கு அடிமைப்பட்டான் பார்த்தீங்களா? அதான் விஷயம். பிரியமானவர்களே, எதுக்கும் நீங்க அடிமைப்பட்டு விடாதீங்க. காசுக்கோ உறவுக்கோ எதுக்கோ அடிமைப்பட்டு விடாதிருங்கள். அடிமைப்பட்டால் அவர்கள் ஆளுகை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இந்த சிம்சோனை பாருங்க, பெரிய பராக்கிரமசாலி தான். அவன் வெளியே போய் பெலிஸ்தீரை போட்டு அடி அடி அடிக்கிறான், சிங்கத்தை கிழிக்கிறான், ஒரு கழுதை தாடை எலும்பு எடுத்துக்கொண்டு 1000 பேரை கொல்றான். காசா பட்டணத்துடைய மதில் சுவரை அப்படியே தோளில் தூக்கி வச்சு நடந்துட்டு வரான். அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. கேவலம் சாதாரண ஒரு பெண்ணுக்கு அவன் அடிமைப்பட்டதுனால அவ தினந்தோறும் சொல்றா, எப்படி அப்படின்னா, பெலிஸ்தீனுடைய அதிகாரிகள் வந்து உனக்கு நான் பணம் தாரேன், அவனுடைய பலம் எங்கிருந்து வருதுன்னு. பலம் எங்கிருந்து இருக்குதுன்னுட்டு சிம்சோனுக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த பலத்தை அறியணும்னு அவன் பிரயாசப்படுறா. அந்த பலத்தை எனக்கு சொல்லு, எதிலிருந்து வருது அப்படின்ட்டு. அவனும் பல முறை சொல்லி சொல்லி பார்த்தான், இல்லை. கடைசியில நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அதே 16ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி அவள் அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்ததினால் சாகத்தக்கதாக அவன் ஆத்துமா விசனமடைந்தது. பாருங்க, தினந்தோறும் கேட்கிறான், ரகசியத்தை சொல்லு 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 சொல்லுன்ட்டு. அந்த பிரதிஷ்டை சொல்லலாமாங்க? பிரதிஷ்டை என்பது இன்னைக்கு நிறைய பேருக்கு அது பிரதிஷ்டையோட அர்த்தமே தெரியல. ஒரு சர்ச்சை பிரதிஷ்டை பண்றோம், கர்த்தர் வருகிறார், வாசம் பண்ணுகிறார், அவரை ஆராதிப்பதற்கு நாங்கள் உள்ள போகிறோம். அது ஒரு பிரதிஷ்டை ஆராதனை. ஒரு வீட்டை கட்டுகிறோம், அந்த வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் குடியிருப்பதற்காக கட்டுகிறோம், அது ஒரு பிரதிஷ்டை. ஒரு ஸ்தாபன ஒரு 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 கடையை கட்டுறோம், இல்லை எதையாவது கட்டுறோம், ஒரு பிரதிஷ்டை பண்றோம். ஆனா மனிதனுக்கு ஒரு தனி பிரதிஷ்டை வேணுங்க.
அந்த பிரதிஷ்டை தான் சிம்சோன் மேல கர்த்தர் வைத்திருந்தார். அவனுடைய தலையினுடைய முடியில தான் அந்த பிரதிஷ்டை இருந்துச்சு. அவனுடைய தலைமுடிய கத்தரித்தால் அவனுடைய பலன் போய்விடும். அதான் பிரதிஷ்டை. இன்னைக்கு நிறைய பேர் பிரதிஷ்டையை மறந்து வாழ்றீங்க. உங்களுக்கு ஏன் பிரதிஷ்டை? சிம்சோனுக்கு ஏன் பிரதிஷ்டை? அந்த பிரதிஷ்டை இருக்கிற வரைக்கும் கர்த்தர் கூட இருப்பார், பலனும் கூட இருக்கும். அவன் யுத்தத்தில் பெரிய பராக்கிரமசாலியா இருந்தது போல தேசத்தில் அவனை கண்டா எல்லாரும் நடுங்க ஆரம்பித்தார்கள். பெலிஸ்தியரே நடுங்க ஆரம்பித்தார்கள். ஒரு மனுஷனை கொண்டு, ஆனா அங்க ஒரு கோலியாத்தை கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை நடுங்க வச்சவன், ஆனா இங்க நடுங்க வச்சான் கோலியாத்து. ஆனா இங்க சிம்சோனை கொண்டு பெலிஸ்தியருடைய பாளையத்தில் இருக்க அந்த எல்லாரையும் ஆட்டி படைச்சாங்க. அப்படிப்பட்ட பெரிய மகத்துவம் உள்ளவன் பிரதிஷ்டைய ஒரு பெண்ணுக்கா, கேவலம் ஒரு பெண்ணு கேட்டான்னு சொல்லி அவள் தினந்தோறும் என்னை அலட்டி கொண்டிருக்கிறாள். சிம்சோன், நீ என்னை நேசிக்கல, என் மேல அன்பா இருக்கல, நான் உண்மையிலே நான் உன் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறேன், நீ என் மேல அன்பா இல்லை, நான் கேட்கும் போதெல்லாம் நீ வேற வேற காரியத்தை சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற, எனக்கு நீ சொல்லணும்னு சொல்லி அவனை அல்லல் தட்டி அவன் இருதயத்தை மிகவும் வேதனைப்படுத்தினாள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அந்த 18ஆம் வசனத்துல அவள் தன் இருதயத்தில் உள்ளதெல்லாம் வெளிப்படுத்தினான், தெளிவால் கண்டாள். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தால அவள் என்ன செய்தான்னா 19ஆம் வசனத்துல அவளை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி, இந்த மீகா 7:15 உன் மடியிலே படுத்துறதுக்கு முன்பதாக உன் வாயை திறக்காத. நிறைய பெண்கள் வந்து மடியில படுக்க வச்சே ரகசியத்தை பிடிக்கிடுவாங்க பெண்கள் ஆண்கள்கிட்ட. ஆண்களே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, மடியில படுத்துக்கிட்டோன்னு நினைக்காதீங்க. சோத்திரம். அப்பந்தான் நைஸா முடி அப்படி கிளறி விட்டுட்டு உன் உள்ளத்துல இருக்கிறது பூரா கேப்பா. நீ மடியில படுத்துக்கிட்டு அப்படியா அப்படியா அப்படின்னு வாயை திறந்து வச்சுக்க, அவ்வளவுதான் ஆப்பு. சோத்திரம். ஜாக்கிரதையா இருங்க, மனைவிகளும் ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காணொலியை ஆண்டவரே ஜனங்கள் மத்தியிலே பேசும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண ஸ்தோத்திரம். கேட்கிறவருடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகட்டும். உள்ளத்தை திறந்து பேசாதபடிக்கு மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைத்து வெளிப்படுத்த வேண்டிய விஷயத்தை வெளிப்படுத்த கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.